எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் காட்டுயானம் அப்படிங்கிற பாரம்பரிய நெல் வகையை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காட்டுயானங்கிறது வந்து கட்டுடை ஓணான்னு முன்னாடி சொல்லி இப்போ வந்து வழக்கொழிஞ்சு காட்டுயானம்னு இப்போ கூப்பிட்றாங்க. இது எல்லா தட்பவெட்ப நிலையிலையும் வந்து விளையக்கூடிய நெல். அதாவது எப்படின்னா வறட்சியாக இப்போ தண்ணியே இல்லை, மழை இல்லைனாலும் வரும், வெள்ளத்துலேயும் வரும். இது நல்லா உயரமாக வளரக்கூடியது. இதோட உயரம் பார்த்திங்கன்னா ஏழு அடி வரைக்கும் வளரக்கூடியது. அதனால தான் யானையே மறைக்கும், அதனால தான் காட்டுயானம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது நாள் இதோட பயிர்காலம். ஒன் எயிட்டி டேஸ் ஆகும் இது வந்து பயிர் பண்ணி நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு. இது ரொம்ப உயரமான நெல் வகை அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா கலர் வந்து லைட் ரெட் கலரில் இருக்கும், அதாவது வெளிர் சிவப்பு நிறத்தில் இருக்கும். சம்பா சீசனில் வந்து இதை பயிர் பண்ணலாம். அதாவது ஜூலை பதினஞ்சுலேருந்து ஜனவரி பதினாலு வரைக்கும் உள்ளது தான் சம்பா அப்படிம்பாங்கல்ல, அந்த சம்பாவில் வந்து இதை பயிர் பண்ணலாம். இது வந்து ரை லைட்டாக ரெட் கலராக இருக்கும் இந்த க ரைஸு. இது ரொம்ப சத்தான ரைஸு. இது வந்து ரொம்ப நின்று செரிக்கக்கூடிய ஒரு நெல் அரிசி. இதோட மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா இது வந்து பசியை வந்து தாமதப்படுத்தும். எதனால அப்படின்னா செரிமானம் வந்து மெதுவாகி கொஞ்சம் கொஞ்சமாக குளுக்கோஸ் ரிலீஸ் ஆகிறனால ட்ராவலுக்கெலாம் ரொம்பவே எனர்ஜி கொடுக்கும். ட்ராவலுக்கெலாம் நல்லா சாப்பாடு கட்டிட்டு போய் சாப்பிட்லாம். இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறனால ஹார்ட் சம்மந்தமான நோய்களுக்கும் இது வந்து நல்ல பலன் கொடுக்கும். அப்புறம் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு மெதுவாக செரிக்கிறதுனால ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும் இது. இதில் வந்து என்னென்ன உணவு வகைகள் சமைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, டிப்பிக்கலாக நம்ம எல்லா அரிசியும் யூஸ் பண்ணி சமைக்கிற எல்லா வகையான உணவுகளையும் சமைக்கலாம். பொதுவாக எது எது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இட்லி, தோசை, சாதம், இடியப்பம், புட்டு, அடை, பொங்கல், கஞ்சி, பணியாரம், பாயாசம், இது எல்லாமே நம்ம இந்த நெல்லை வந்து யூஸ் பண்ணி இந்த அரிசியை யூஸ் பண்ணி பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து முத நாள் ஊற வச்சு அடுத்த நாள் பழைய இது வந்து சாப்பிட்றது வந்து ரொம்பவே ஸ்பெஷல். இந்த அரிசி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சத்தானதும் கூட. இந்த மாதிரி இந்த அரிசியை யூஸ் பண்ணி பழைய இது வச்சு ஊற வச்சு, அதாவது மண்பானைகளை சமைச்சு ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க இல்லையா, நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நிறையா நோய்கள்லேருந்து இது வந்து தீர்வு கொடுக்கும். அதாவது நீங்கள் டயாபெட்டிஸ்லேருந்து உங்களோட குளுக்கோஸ் லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். அப்புறம் இதய நோய்க்கு நல்லா இது வந்து பெனிஃபிட் தரும். ஸோ நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் சமை சமைச்சு சாப்பிட்ணும் இதை. இந்த பழைய சாதம் நீராகாரம் ரெண்டும் அடுத்த நாள் காலையில் சமைச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது விடிச்சு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks.